ஒரு இன்ட்ரெஸ்டிங் கதையோடு இந்த எபிசோடு ஆரம்பிக்கிறேன். வெளிநாடுகளில் பிச்சை எடுக்கக்கூடாது. பிச்சை எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் லைசன்ஸ் வாங்கணும். அது இங்கே ப்ரூவ் பண்ணணும். இது மாதிரி எங்கிட்ட வேறு எந்த விதமான வேலையை என்ன செய்ய முடியாது அப்படின்னா பர்மிஷன் கொடுப்பாங்க. இவ்வளோ நேரம் தான் பிச்சை எடுக்கலாம், இந்த இடத்துல தான் பிச்சை எடுக்கலான்னு சர்டிஃபிகேட்டே கொடுத்துருவாங்க. நமக்கெல்லாம் டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்குற மாதிரி. ஒரு லண்டனில் ஒரு இடம், அது 4 ரோடுகள் சேரக்கூடிய ஒரு கூட்டுரோடு. அந்த இடத்துல ஒரு பிச்சைக்காரர் அவர் தலையில் இருக்க ஹேட்டை கையில் வச்சுப்பார். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வருவார். அந்த ஹேட்டை இப்படி கையில் வச்சு பிடிச்சிப்பார். யாரையும் ஒன்றும் கேட்க மாட்டார். இந்த ஹேட்டை அப்படியே வச்சுட்ருப்பார். அங்கே போகிறவங்க வரவங்க எல்லாம் அவங்க இஷ்டப்பட்டு இதில் போடலாம், போட்டால் எடுத்துப்பார். அந்த நேரம் முடிஞ்ச உடனே அவர் போயிடுவார். காலையில் 9 மணிக்கு வந்தார்னா சாயந்தரம் 5 மணி வரையில் அங்கேயே நின்றுட்டே இருப்பார். சிலையாடு நிற்பார். வருஷக்கணக்கில் 20 வருஷம் 30 வருஷம் நிற்கிறார் அப்படியே. அவர் வந்து ஒரு லேண்ட்மார்க்காகவே ஆயிட்டார். லேண்ட்மார்க்குன்னு சொல்லுவோம். இந்த வீட்டுக்கு எப்படி போகிறதுனா, இங்கே வாங்க, இந்த இடத்துல ஒரு கடை இருக்கும், அதுக்கு முன்னால் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும், அதுக்கு பக்கத்து வீடு எங்கள் வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த இடத்துக்கு வாங்க, அந்த இடத்துல ஒருத்தர் ஒரு பெக்கர் கையில் ஹேட் வச்சு நிற்பார், அதுக்கு எதிர்த்த வீடு எங்களுது, அதுக்கு 3வது வீடு எங்களுது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் அந்த இடத்தோடு ஐக்கியமாயிட்டார். அவருக்கு வயசாகிடுச்சு. ஒரு நாளைக்கு அவர் இறந்துடுறாரு. மறுநாள்லேருந்து அங்கே இல்லை அவர். அந்த இடமே ரொம்ப விரிச்சோடு போயிடுச்சு. அங்கே இருக்கவங்கெல்லாம் இந்த இடத்த அவர் இல்லாமல் எங்களால் பார்க்க முடியல, அதனால் அவராட்டுமே ஒரு சிலை செஞ்சு இங்கே வச்சுட்டா என்ன அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. அங்கே இருக்கவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவரை போலேயே ஒரு சிலையை செய்து அவர் எந்த இடத்துல ஒரு 30-40 ஆண்டுகள் நின்றாரோ அந்த இடத்துல சிலையை வச்சிடணும். உடனே எல்லோரும் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அவரை போலேயே ஒரு சிலையை வடிவமைக்கிறாங்க. ஒரு நாள் குறித்து அன்றைக்கி அந்த சிலையை வந்து இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அந்த சிலையை கொண்டு வந்துடுறாங்க. தோன்றாங்க. அந்த அவர் எந்த இடத்துல நின்றாரோ தோண்டினா ஒரு 3-4 அடி உள்ளே போன உடனே ஒரு பழைய காலத்து பானை கிடைக்குது. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அந்த பானையை திறந்து பார்த்தா அதில் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் புதைக்கப்பட்ட தங்க நாணயங்கள் இருந்தது. அதில் எத்தனையோ கோடிக்கணக்கான அளவு செல்வம் அதில் இருந்துச்சு. இது வந்து ஒரு கதை.
பாருங்க, தன்னுடைய காலுக்கு அடியிலேயே ஒரு பெரிய பொக்கிஷமே இருக்குது. அவர் பிச்சை எடுத்துகிட்டே வாழ்க்கையாக கழிச்சிட்டார். அவரால் எதனா வேலை பார்த்துருக்க முடியுமா இல்லையா? இப்போ கூட நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணிங்கன்னா கண்ணே தெரியாதவங்க, காதே கேட்காதவங்க, கால் இல்லாதவங்க, எத்தனையோ குறைபாடுகள் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பெரிய பெரிய சாதனைகள் எல்லாம் படைக்கிறாங்களா இல்லையா? அப்போ இவர் என்ன பண்ணிட்டார், சோம்பலாக அப்படியே இருந்துட்டார். போகிற வர பணம் கொடுத்துட்றாங்க, நமக்கு எதுக்கு உழைக்கணும் அப்படின்ட்டு. இதை நான் அந்த கதையை படிக்கும்பொழுது ஒரு திருக்குறள் எனக்கு நினைவுக்கு வந்தது. மடியின்மை. இது பாருங்கள், எத்தனை பேருக்கு இந்த மடியின்மை என்று ஒரு அதிகாரம் இருக்குன்னு தெரியும்? மடியின்மைன்னா என்னன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? மடியின்மைன்னா சோம்பல் இல்லாமல் இருப்பது, அதுதான் அர்த்தம். அந்த அதிகாரம் 61, மடியின்மை என்ற அதிகாரம், அதில் குறள் எண் 606ங்க. படியுடையார் பற்று அமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது. இதில் சேயோன் அவருடைய பொருள், நாட்டை ஆளுகின்ற தலைவனுடைய நட்பு தானா வந்து சேர்ந்தாலும் கூட சோம்பல் உடையவர் ஒரு பொழுதும் சிறந்த பயனை அடைய முடியாது. என்னதான் உங்களுக்கு சப்போர்ட் இருந்தாலும், யாருடைய சப்போர்ட் இருந்தாலும், ராஜாவே அவருக்கு ஹெல்ப் இருந்தால் கூட சோம்பல் இருக்கவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது. இதை விட சோம்பலை பற்றி ஒரு நல்ல ஒரு கருத்து எந்த நூல்லையா இருக்கான கேள்விக்குறி. இந்த கதையை எடுத்து சொல்லுங்கள், நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஸ்டூடெண்ட்ஸு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் சொல்லிவிட்டு இந்த குறளை படித்து காமிச்சு பொருளையும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரு சின்ன எக்ஸசைஸ், உங்களுக்கு என்னெல்லாம் ஸ்ட்ரென்த் இருக்குது, உங்கள்கிட்ட என்னென்னலாம் ரிசோர்ஸஸ் இருக்குது. நீங்கள் ஒரு பேச்சு நல்லா பேசுகிற ஆளாக இருக்கலாம், எழுத்தாளராக இருக்கலாம், இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸில் பெரிய ஆளாக இருக்கலாம், அந்த திறமை ஆற்றல் உங்களுக்கு இருக்கலாம், இல்லை கதை எழுதக்கூடிய கவிதைகள் எழுதக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருக்கலாம், சில வியாபார நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சும் உங்களையே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க, என்னுடைய ஆற்றலை பயன்படுத்தாமல் நான் சோம்பி இருக்கிறேனா? ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் நான் சோம்பி இருக்கிறேன்? அந்த சோம்பலை என்னிலிருந்து நான் நிப்பாட்ட போகிறேன்? அந்த சோம்பல் இல்லாத ஒரு நான் என்றைக்கு உருவாகப் போகிறேன் என்று யோசனை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஸ்டூடெண்ட், டீச்சர்கள், ஸ்கூல்கள்லாம் அனுப்புங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் அனுப்புங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.